நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நிறைய பேர் கேட்ட nissan evalia இன்னைக்கு அப்டேட்ல நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டன்சி ஷோரூம்ல ரவி அண்ணா எடுத்துட்டு வந்திருக்காங்க.
7 seater வண்டி, mileage நல்லா கிடைக்கக்கூடிய வண்டி.
7 seater,
எர்டிகா எடுக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த வண்டி எடுத்துடலாம். சிங்கிள் ஓனர்.
ஒரே ஓனர்.
ஆமாம், சிங்கிள் ஓனரு.
ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டன்சி ஷோரூம்ல அந்த ஒரு ஓனர் வண்டிக்கு பஞ்சம் இருக்கு. அதுல
ஆமாம்,
எங்க சப்ஸ்கிரைபருக்கு இன்னும் வந்தா நேர்ல வந்தா பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம்.
ஒரு மினி வேன் இல்ல மினி பஸ்ன்னு சொல்லலாம். அந்த வண்டியை பத்தி தான் பார்க்க போறோம். நிறைய பேர் கேட்ட nissan evalia இன்னைக்கு அப்டேட்ல நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டன்சி ஷோரூம்ல ரவி அண்ணா எடுத்துட்டு வந்திருக்காங்க. அண்ணாட்ட அந்த வண்டியோட டீட்டெயில் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா, வண்டி ஒரு மினி பஸ் இல்ல லாரி சொல்லலாம், லாரி மாதிரியே சொல்லலாம், அவ்வளவு ஸ்பேஸ் இருக்கு.
ஆமாம்,
இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
கண்டிப்பாக. அனைவருக்கும் வணக்கம். nissan evalia நிறையா வண்டி நம்ம சேல் பண்ணியிருக்கோம். இந்த வெறும் 14 மாடலு வண்டி, 4 டயருமே குட் கண்டிஷனில் இருக்குது. ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. 7 seater வண்டி, mileage நல்லா கிடைக்கக்கூடிய வண்டி.
7 seater
எர்டிகா எடுக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த வண்டி எடுத்துடலாம்.
எடுத்துடலாம். உள்ள 10 பேரே உட்காந்து போகலாம் போல, அவ்வளவு ஸ்பேஸ் இருக்கும்.
ஆமாம், ரேட்டு பார்த்தீங்கன்னா எர்டிகா கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கம்மி. வண்டியும் நல்லா குவாலிட்டியாக.
பாதிக்கு பாதி விலை இருக்குமா?
ஆமாம், பாதி விலை இருக்கும், பாதி விலை தான் வரும்.
அந்த ரேஞ்சுக்குள்ள தான் இருக்கும்.
பாருங்கள், இது வண்டி பற்றி ஒன் பை ஒன்னாக என்னென்ன ஆப்ஷன் இருக்குது என்னென்ன நான் ஒன் பை ஒன்னாக சொல்லுவேன்.
அப்படியே அவுட்லுக் எல்லாம் பாருங்க. ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டன்சி ஷோரூமோட லொகேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம், தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ரோட்ல கரெக்டா பாவூர்ச்சத்திரத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட் வரும். அதுக்கு அப்படியே கீழ்புறமா கிளப்பார் விளக்கு வரும். அதுக்கு கீழ்புறமா நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டன்சி ஷோரூம் லொகேஷன் ஆயிருக்கு. ஸோ இந்த வண்டியோட ஃப்ரண்ட் சைட் லுக்கை பத்தி அப்படியே சொல்லுங்க. வண்டி எப்படி அப்படி எப்படி உங்களுக்கு எப்படி கலர்லாம் அமையுது? லீனியாவா இருக்கட்டும், இந்த EVALIYA இருக்கட்டும், அந்த அப்படி ஒரு அட்ராக்ஷனான கலரா ஒரு வித்தியாசமா எடுத்துட்டு வந்துறீங்க. இந்த பாலிஸ் எல்லாம் நம்ம தான் பண்ணியிருக்கோம்ல.
ஆமாம், பாலிஸு சின்ன சின்ன கிராச்சஸ் இருந்து பம்பரில் அதை டச்சப் பண்ணியிருக்கோம்.
ஓகே, இந்த வண்டியினுடைய மாடல் டீடைல் சொல்லுங்கண்ணா.
2014 மாடலு, இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டு, டீசல் வேரியண்ட்டு, முக்கியமாக இது டீசல் வேரியண்ட்டு, Single owner.
இன்சூரன்ஸ் இல்லை. ஓகே, ஓனர் தான் முக்கியமா சொல்லலாம். ஒரே ஓனர்.
ஆமாம், சிங்கிள் ஓனரு.
ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டன்சி ஷோரூம்ல அந்த ஒரு ஓனர் வண்டிக்கு பஞ்சம் இருக்கு. அதுல
ஆமாம், சிங்கிள் ஓனரு. சீட்டு எல்லாமே நான் இப்போ தான் நாங்கள் ரெடி பண்ணி போட்டிருக்கோம்.
பின்னாடி ஸ்பேஸ் வேற லெவல்ல இருக்குண்ணா.
ஆமாம்
சீட் கவர்லாம் நம்ம தான் போட்டிருக்கோமா? அப்படி நியூவா இருக்கு.
ஆமாம், சீட் கவர்லாம் நியூவாக போட்டிருக்கு.
இதுல ஏசி வந்து சைட்லலாம் வந்துடும்ல.
ஆமாம்
லாஸ்ட் ரோக்கு சைட்லலாம் ஏசி வந்துடும்.
ஆமாம்
சைட்ல ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் மேட் எல்லாமே நம்ம அடிச்சிருக்கோமா இல்லை கஸ்டமர் தான்?
ஆமாம், நம்ம தான் அடித்தது, நம்ம அடித்தது தான்.
நம்ம தான் அடிச்சது. வண்டி சும்மா ஜம்முன்னு இருக்கு. அதாவது இந்த சீட்டெல்லாம் மடக்கிட்டோம் அப்படின்னா உள்ள
சீட்டை மடக்கலாம், மடக்கிட்டா 5 சீட்டாக ஆக்கிக்கலாம்.
ஒரு ஈகோ மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் போல.
ஆமாம், பின்னாடி லக்கேஜ் தான் வைக்கிறனாலும் வச்சுக்கலாம்.
அப்படி இந்த சைடு வாங்க. ரெண்டு பக்கம் இது 5 டோர் வந்துடும் அண்ணா.
ஆமாம், 5 டோர்,
ஃப்ரண்ட்ல 2, மிடில் 2, பேக்ல 1.
5 டோர் வந்துடும்.
அப்படியே உள்ள பாருங்க. AC, power steering, power windows, audio system எல்லாமே இருக்கு. சீட் கவர்ஸ் எல்லாமே அப்படியே காமிங்க.
ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்கு.
ஆனால் எர்டிகாவில் உட்காந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இங்கெல்லாம் முட்டு தட்டும்.
ஆ,
ஆனால் இதில் அந்த பிரச்சனை இருக்காது. லாஸ்ட் ரோ தேர்ட் ரோவும் அவ்வளோ கன்வீனியண்டாக இருக்கும்ல.
ஃப்ரீயாக இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும்.
அதுவோ பின்னாடி லக்கேஜ் வச்சுக்கலாம் முக்கியமாக.
ஆமாம், சீட்டை மடக்கி காமிக்கனாலும் காமிச்சு.
அப்படியே உள்ள காமிங்க, ஃபோல்ட் பண்ணிக்கலாம்.
ம்,
அப்படியே உள்ள வாங்க, இந்த லாஸ்ட் ரோ சீட்டை ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல அதை ஃபோல்ட் பண்ணும்போது தான் ஒரு ஆப்ஷனை கண்டுபிடிச்சேன். ஸோ இந்த ஏசிக்கு இங்கேயே வந்து அந்த ஃப்ளோயருக்கு வந்து கண்ட்ரோல் சுவிட்ச் வந்து இங்கேயே வந்து வச்சிருக்காங்க. இங்க இருந்தே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். சீட்டை அங்கே பாருங்க, அந்த மாதிரி.
சீட்டை வந்து மடக்கியாச்சுன்னா இதில் லக்கேஜ் வைக்க ஃப்ரீயாக இருக்கும்.
ஓகே, அதான் ஏதாவது இந்த சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்றவங்களுக்கும் சூப்பரா இருக்கும்ல.
இந்த சீட்டையே மடக்கிக்கலாம், சூப்பராக இருக்கும்.
பின்னாடி இருந்து ஏதாவது ஒரு இந்த கூல்ட்ரிங்க்ஸ் அடிக்க இந்த மாதிரி கடைலாம் போடுறாங்கன்னா செமையா இருக்கும்.
ஆமாம்,
அதுக்கே யூஸ் பண்ணலாம் போல. வண்டியோட வியூ என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தானேண்ணா?
ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது.
வண்டி பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு. இந்த வண்டிக்கு எங்க சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு பெஸ்ட்
கண்டிப்பாக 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 பண்ணி கொடுத்துருவோம்.
ரேட்டா என்ன ரேட்டு கொடுக்கலாம்? எர்டிகா என்ன ரேட்டு வரும்? இந்த வண்டி என்ன ரேட்டு நம்ம சொல்ல போறோம்?
எர்டிகாலாம் 6 ரூபாய்க்கிட்ட வந்துடும். இது இன்சூரன்ஸ் மட்டும் போட்டிங்கன்னா, இன்சூரன்ஸ் வந்து ஃபுல் இன்சூரன்ஸ் போட வேண்டியிருக்கும். 3 லட்ச ரூபா ஐடியாலி வச்சு போட்டிங்கன்னா ஃபினான்ஸு 2.5 வரை பண்ணிக்கலாம். 2 to 2.5 வரை ஃபினான்ஸே பண்ணி கொடுத்துடலாம். டீசல் வேரியண்ட்டு முக்கியமாக மைலேஜ் சூப்பராக கிடைக்கும். இதோட விலை பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபா. நேரில் வாங்க, கம்மி பண்ணியும் தரேன்.
எங்க சப்ஸ்கிரைபருக்கு இன்னும் வந்தா நேரில் வந்தா பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். நேரில் வாங்க, கம்மி பண்ணியும் தரேன்.
முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, வந்து விசிட் பண்ணுங்க, வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை கம்மி பண்ணி ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய அப்டேட் வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மினி வேன், அதாவது மினி வேன் மினி பஸ் எப்படினாலும் சொல்லிக்கலாம். இந்த வண்டியோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. அதுதான் இந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ் கொண்டு வரதுக்கான மோட்டிவேஷன். ஸோ அவங்களும் சிங்கிள் ஓனர் வண்டியில நிறைய வண்டிகளை எடுத்துட்டு வரதுக்கு ஸோ இது வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் இதுபோல சூப்பரான தரமான கார் அப்டேட் சந்திப்போம். நன்றி.
நன்றி.